வந்ததா?
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
ஏடி குடுறா குடுறா அண்ணா
உங்க அண்ணன் அரை மணி நேரம் கேட்டாரா?
பீமண்ணா.
மகராஜா,
ஆ
தம்பி
உங்க அண்ணன் அரை மணி நேரம் கேட்டாரா?
ம் ஆஹா ஆ
அப்புறம் உங்க மனைவி அரை மணி நேரம் கேட்டாங்களா? அப்புறம் உங்க அம்மா அரை மணி நேரம் கேட்டாங்களா? மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் வந்துக்குது.
என்னடா இது வம்பா போச்சு. டேய் வரவெல்லாம் சும்மா தட்டி தட்டினே வரோம்.
ஓ ஆ
இப்போ வர யாரு வரால வரானா
வருகிறார்,
வருகிறா ராரா எவன்டா அவன் டிராருன்ற பையன்.
என்னடா ஐயா வருகிறார் மாரி சொல்றியாடா டேய்.
வர்றாரு பாரு.
டேய் வரவன் அழைச்சு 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 வா.
ஆ அமருங்க அமருங்க அமருங்க, ரெண்டு பேரும் அமருங்க.
ஐயா பீமா அர்ஜுனா முரசு கொடியோனே நீ சுகந்தானா. ஐயா பீமா அர்ஜுனா முரசு கொடியோனே நீ சுகந்தானா. முரசு கொடியோனே நீ சுகந்தானா. வையா புகழ் ஐவருக்காய் வந்தேன் பாதம் நொந்தே.
ஐயா
காவல் வைத்தனன்மார்களை காணலாம் என்று வந்தால் வதனத்தை காண்பிக்காமல் வேற எதையோ காண்பிக்கார்களே.
வந்தா ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, உள்ளதான் இருக்கிறாங்க.
அப்படியா?
நீங்க வரேன்னு சொன்னதை மேலே ஏறிக்கணும்.
சரி.
காவல் செய்ய வந்ததாடா
எவன்டா அவன்?
காவலிலே ஆக்கிறதை
ஜாக்கிரதை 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 ஆகட்டும்.
ஒருவரும் என் உடன் பேசாமல் உளவாய் முகம் பலவா. இருக்கும்
எவன்டானா?
பீமா அர்ஜுனா இருவரும் சேமம் தானா?
ஆய் அசையந்தன் சேமம் கேட்க யாரு யார்
அவசரமாய் வந்த காரியம் அதை நீவே கூர் கூர் கூர்.
அசாயந்தன் இளையா அசாயந்தன் படையா அசாய கடையா சேமம் கேட்க யார் நீ யார் நீ யார் நீ யார் நீ யார்?
ஆனா ஆட்டையும் மாட்டையும் மேட்டையும் உலகிற அரசை முன் காட்ட போகல. ஆட்டையும் மாட்டையும் மேட்டையும் உலகிற அரசை முன் காட்டி
நீ அட்டமையத்தன் முன் நெஞ்சிறப்பாகவே வந்து கை நீட்டி அகம் காட்டி கலையா மூட்டி.
ஆகம் காட்டி. ஏ கலகா, எங்க ஆப்பிள் இல்லையா? கலகா புடுங்குற வேலை கலக்காரா.
டே இடையா, டே மடையா,
மைத்துனா, நான் உங்கள் மைத்துனன் அப்பா.
ஏன் டே எங்கடா மாமா? டேய் எங்கடா மாமா?
மாமா மயிலங்கிறான்.
ஒரே நாத்தம். டேய்
மாமனா ஓ ஓ ஓ ஓ
ஒரே நாத்தம். இந்த பக்கம் திரும்பினாலும் நாத்தம், அந்த பக்கம் திரும்பினாலும்.
இப்ப எதுக்கு வாந்தி எடுக்கிற?
ஒரே இடம் மறப்பு.
நான் அப்பவே சொன்னேன், பயிர் வச்சு கட்டி கட்டி குடிச்சியா?
டேய் கட்டிங்க.
கடுப்ப
டேய் நாங்கெல்லாம் கட்டிங் பசங்களா, நாங்க பானை
டேய்
ஆ கட்டிங் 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 கட்டிங்.
கணக்குடா நம்மளுதுடா.
துரு துர்நாற்றம் வீசுகிறது.
டேய்
ஓ துர்நாற்றம் ஸ்மெல்லு.
ஆட்டையும் மாட்டையும் காட்டில் மேட்டில் ஓட்டி திரியக்கூடிய ஏது கட்டிடம் வந்திருக்கானா?
ஓ ஆமாங்க, மயிரா புடுங்க வந்தார்.
அவன் ஏன்டா வந்தான்?
டேய் மாதவன், நான் ஆட்டையும் மாட்டையும் ஓட்டி திரிகிறவனா?
அது கேளு, இவன் தான் கேவலமா பேசுறாங்க.
இப்ப நாட்டு ஆண்டு இருக்கிறானுங்க, இப்ப பேசுவானுங்க.
டேய் நேரம் ஆகி போச்சு.
டேய்,
ஆ
பட்டியாட்டில் கற்று பாரு, எடுத்து ஆடு ஓட்ட சொல்ல போய் கிளம்பி சொல்லுவான். ஆடு ஓட்டுற வேலைக்கு பார்க்க சொல்கிறான் அவன்.
நம்மள என்ன எங்க கொண்டு சேர்த்துட்டாங்க பாரு.
நாட்டை ஆளாத முன்பு
எங்க அவன் ஏமாந்தாங்கிறானோ அவன் கேணியில் விட்டு மேய்க்க சொல்லு போ.
காட்டிலே திரிந்து கொண்டிருந்தார்களே இவர்கள், இவங்கள தான் காட்டுல இருந்தவங்க.
ஆ ஆமா.
அவர்கள் அப்பொழுது பட்ட கொடுமைக்கு நான் தான் வழி கண்டறிந்தேன்.
ஆ
இப்ப என்ன பார்த்து
அவரு பேசலாம் நாயங்குது, அவரு பேசலாம் நாயங்குது, இவர் பேசலாம். எத்தனை பொண்ணு கூட்டி
உண்மைதான்.
அவர் எத்தனை பொண்ணு உனக்கு கூட்டி வச்சுக்கிறாரு?
டேய் கூட்டி வச்சு பாடுங்க தான்டா அவன். கூலி கூலி எவ்வளோ எடுத்து வர ராஜா எடுத்து போடுறான், எடுத்து போக சொல்றான். எவ்வளோ வேணும் எவ்வளோ வேணும்?
டேய் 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 ஏய் பேச்சுல எவ்வளவு கேக்குறான்?
நீ ராஜா இருந்தா கூட சரி, சாவி என் கையில், சாவி என் கையில் இருக்குது.
டேய் எவ்வளவு கேக்குறான்?
நான் தந்தா தான் புரியாத.
அந்த ஆள் எவ்வளவுடா கேக்குறான்? எவ்வளவு கேக்குறான்? எவ்வளவு கேக்குறான்? எவ்வளவு கேக்குறான்?
அவன் உக்கால கேட்கிறாரு.
ஆட கம்யூனிட்டி. டேய்
டேய், உங்க ரெண்டு பேருக்கு என்னதான் ஆச்சு?
ராஜா பட்டேன்ற மச்சான் மாடு மேய்க்கிற பையன்.
பகவானே, ரெண்டு பேரும் நல்லா இருந்தாங்க,
ஏ கண்ணா, எங்களுக்கு வேண்டியது நாடு.
ஓ கண்ணா, 18 ராஜ்யம்
எனக்கு 18 ராஜ்யம்.
கொடி.
சரி, பாரத மகாயுத்தம் நிறைவடைந்த பிறகு ஐவரும் ஒற்றுமையாத்தானே இருந்தீர்கள்?
எப்ப நீ பாத்தியா?
அப்படிதானப்பா நானும் கேள்வியுற்றேன்.
அதெல்லாம் நேத்தோட பேச்சு.
ஏ கண்ணா, ஒற்றுமையா? ஒரு ஒற்றுமையா?
ஒன்னா தான் இருந்தாங்க.
இந்த கம்மியாட்டி எங்க அண்ணங்கிறானே, தேவையா பையன் அவங்கிறானே.
டேய் அண்ணன்டா, டேய் ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற?
ஏய் எங்க அண்ணனுக்கா புண்ணு நான் வந்தேன் சொல்றது மட்டும் கேள்ற
பகவானே.
ஏய் அர்ஜுனா, இதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
கொண்டா மச்சான். ஆ ஆ
நம்ம வீட்டு பஞ்சாயத்து யாரையும் மூட்டுக்கு போட்டுக்குதுடா.
பாத்தியா இல்லையா?
அதான் இந்த ஆளு வந்துக்கிறான்.
டேய்
டேய் இந்த ஆளு கீரை பெரட்டுற மாரி பெரட்டு வானாடா.
இப்ப மட்டும் வாடா உங்க பிரச்சனை எடை மூட்டுக்கு வந்தது.
ஆ
ஆதியிலிருந்து இந்நாள் வரை இதே கதை தானப்பா.
யோ, தயிர் புளிச்சு போச்சுன்னா என்ன பண்ணுவான் தெரியுமா?
ஆ
பஸ் ஸ்டாண்ட் ஏற்று மேல ஊத்திய ஒரு மணி நேரம் வச்சு ஏத்து போய் வித்துருவான்.
ஆ
மோசமான ஆள்றா அந்த ஆளு.
ஆ
ஏய் கண்ணா, நீ ஏன் வந்துக்கிற முதல்ல சொல்லு.
உங்களுக்கு உண்டான பிரச்சனையை தீர்த்து வைக்கத்தான் வந்திருக்கின்றேன்.
பரவாயில்ல. ஓ, பஞ்சாயத்து
எங்கள்
ஆமா, என்ன பஞ்சாயத்து எனக்கு ஒண்ணுமே விளங்கவில்லையே.
வந்துக்கிறியா? சரி, வந்து நேரம் போய் தம்பி அண்ணா அண்ணா நாட்டை மூட்டை போட்டு போய் பத்திரத்தை வாங்க.
ஆமாம், எங்களுக்கான நாடு அது மூணா போட்டா அந்த மூணாவது பாகம் முதல் பாகம் ஏன்னா ஓய்ந்து போட்டோம்.
ஆ,
மூன்றாக போக
மூன்று பாகங்களாக தருமருக்கு 20 நாடு.
எனக்கு 18, எங்க அண்ணனுக்கு 18.
ஆமாம், இது ரெண்டுத்தையும் கொடுத்தா போதும்.
பைத்தியமாடா இவனுக்கு ரெண்டு பேரும்.
ஆ
பைத்தியமா
சரி, பிரிப்பதே நாட்டை பிரிப்பதே தவறு.
டே கண்ணா, டேய் டே
ஆமா.
அப்படி இருக்க பிரிச்சாலும் மூணு பாகமா தான் பிரிக்கணுமா?
ஆ மூணு பாகமா பிரியும்.
இருக்கும் இரண்டு தம்பிமார்கள் கதி என்ன?
அவன் எங்க அம்மாவில பிறந்தான். ஏ கண்ணா, எங்க அம்மாவில பிறந்தான்னு கேட்கறான் அவன். அவன் டேய் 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 விட்றா, பஞ்சாயத்து பண்ண இல்லையா? வந்தியா இல்லையா?
உனக்கு நெட்டி பேசுனா நீ உங்க அம்மாவுக்கு போந்தேன்னு கேப்ப தேவையா உனக்கு?
கண்டிப்பா கேட்கணும்.
ஓய் ஏ கண்ணா, ஓ கண்ணா,
நாடு முறா, நாடு முறா. இது உன் கனமா? விடு.
பகவானே
சரி, நாட்டை பிரிக்கணுமாப்பா?
யார் எங்க ரெண்டு பேருக்கு தானா?
வேண்டும்.
எங்க ரெண்டு பேருக்கு இப்படி அடிக்கிறல அதுதான்.
இன்னும் தச்சமன்ற மானத்தை சேர்ந்து இன்னும் உயர் திருவாளர் கிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய பெரியார்
டேய் டேய் டேய், குர்ரா அங்குர்ரா அங்குர்ரா, அந்த ஆள் குர்ரா.
டாய் அர்ஜுனா, பீமா, நாட்டை பிரிப்பதென்றால் ஒரு நிபந்தனை.
என்ன நிபந்தனை?
மூணா கூட பிரிக்க கூடாது.
ஆ
ஏன்
நான் சொல்வது போல் கேட்டால் பிரிச்சு தரம்பா, இல்லைன்னா கிடையாது.
ஏன் நீ என்ன பிரிச்சு தர்றது எங்களுக்கு?
டேய், ஏண்டா
எத்தனை நாள் நீ சண்டை போட்ட? சண்டை எத்தனை நாள் போட்ட அந்த ஆளு?
சரி, நீ கேட்பது போல் உன்னுடைய தம்பிமார்கள் எப்படின்னா போட்டோம். என்னுடைய தங்கை என்ன பண்ணா? என்னுடைய தங்கைக்கும் பானம் வேணும்பா, பாகம் வேணும்பா.
எந்த தங்கை? சுபத்ரா தேவியா?
ஆமா, டேய் அவனுக்கு இல்லடா, சுபத்ரா தேவிக்கு
எந்த தங்கடா?
திரௌபதிக்கு.
இல்ல, திரௌபதா தேவிக்கு.
ஆடா, என்ன
திரௌபதிக்கா?
ஆமா,
என்ன விஷயமே தெரியாத பேசுகிறான் அந்த ஆளு.
அதெல்லாம் முடியாது, 3 பாகம் தான்.
அப்படியா? டேய், ஆதி முதற்கொண்டு இந்நாள் வரையிலும் பாண்டவர்களின் சகாயனாக இருந்து உங்க நீங்க எப்பப்பெல்லாம் கூப்பிடுறீங்களோ அப்பப்பெல்லாம் மாடு மாதிரி வந்து உங்களுக்காக நான் உழைக்கணும்.
ஆ உழைக்கணும்.
இப்பயும் அதுக்காக தான் வந்திருக்கிறேன்.
ஏய், உன்னை அவனா கூப்பிடுதாப்பா?
எல்லாத்துக்கும்
நான் கூப்பிட்டோம். ஏண்டா தேர் ஓடுறேன்னு சொன்னால ஓடினடா எங்கடா டேய், தேர் ஓட்டுறது தரவங்க முதல்ல டேய். இங்கிருந்து காலில் இப்படி தட்டு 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 வர தேர் ஓட்டுற. நான் காலையில் வேலை கையால் சேர்ந்தவனா நீ? ஏ கண்ணா, இதெல்லாம் பேசுறதுங்க வேலை கிடையாது.
அந்த கதைலாம் உங்களுக்கு தேவையில்லை.
தேர் ஓட்டுறதுக்கு அவன் கூப்பிட்டானா இல்ல நான் போனா?
எங்களுக்கு தேர் ஓட தெரியாது, ஆடு மாடோ ஓட தெரியும்.
ஏய், எவன் அவன் எந்த வேலை செய்யணுமோ அவன் அந்த வேலை செய்யணும்.
ஆ
டேய்,
தம்பி, இவனிடம் என்ன பேச்சு?
என்ன?
யுத்தம் ஆரம்பித்த முதல் நாளில் கீதாச்சரம் சொன்ன அவனுக்கு நான் அதுக்கு பிரயோஜனமே இல்லாத மாதிரி நடந்துக்கிறான் ரெடி அவன்.
ஆ ஆமா.
அதனால கேட்டு குடிச்சார் ஆகி நான் டேய்.
நீ சொன்னதால தானே கேட்டு.
அவன் வார்த்தை கேட்டுக்கூடாது. நான் அப்போ அவன் வார்த்தை கேட்டுக்கூடாது.
யோ, ஆனா பேசாத.
எனக்கும் பாகம் தரணும்பா, எனக்கும் பாகம் தரணும்.
நாடு நாடு
ஆமா.
உனக்கு நாட்டுக்கு பா கம் தரணும்.
ஏய் கண்ணா, உங்கடா நீ எத்தனை பேர் வேட்டின?
மகாராஜா பேச்சு பேச்சாக்கணும்.
ஏ கண்ணா, டே இளையா, டே மடையா, டே கடையா, டே தடியா, போடா
பாய்
சரிப்பா, அதுக்கும் ஒப்பு இல்லையா?
போடா.
சரி, நான் கொண்டா கொடுத்தா என்ன விட்டுருங்க. உன்னுடைய தாய் குந்தாதேவி என்னடா பண்ணாங்க?
அவள் தேடி அவளுக்கு கொடுக்க முடியாது.
அப்ப எனக்கு கொடுங்க.
நான் கேட்டுமா, நீனா பாண்டுக்கு பிறந்தியா இல்ல குந்தமாதேவிக்கு பிறந்தியா?
ஆ ஆ ஏன் ஒன்றை தான் கொடுப்பீங்களா என்ன?
ஆமாண்டா.
அதான் தெரியாது, எனக்கு கொடுக்கணும்.
டேய் இவங்கிறானே அந்த கம்மி அடிக்கிறானே, இவன் தான் அந்த பெரிய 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 புள்ள அரவணை கொண்டவன் இவன் தான்.
ஆ ஆ
இவன் பேசி காட்டுதான் என் தம்பி அபிமானம் கொண்டுட்டான்.
ஆமாம்
ஆ
இவன் பேசி காட்டுதான் என் அருமை அண்ணன் யார் என்ன கர்ணமகா ராஜா.
ஆ ஆமா.
எங்க அண்ணனை பார்க்கும்போது இவன் அந்த கம்யூனிட்டின்னு சொன்னேன்.
ஆ கண்ணா
ஏ கண்ணா, பார்க்கும்போது எங்க அண்ணன் மாதிரி தெரிஞ்சுடாடேன்னு சொன்னனே, சொல்லிக்கூடாதா?
ஆ
இவன் தெரிவித்த உண்மை தெரிவித்த கூடாதா?
மாதவன், என்னடா இவனுங்க பைத்தியக்காரத்தனமா பேசுறானுங்க.
மறைச்சிட்டான். என்ன பைத்தியம் டேய்.
சண்டைன்னு வந்தா ரெண்டு பக்கமே இழுப்பு இருக்குதான் செய்யும். அவனுங்க மட்டும் மட்டும் ஆளுங்க சாவணும், இவங்க மட்டும் சாவணும்னா என்னடா அது சண்டை?
இருக்குதான் செய்யும். அதானே.
இது நியாயமான சண்டை?
கண்ணா, நாடு கொடுக்கிறாயா இல்லையா?
நான் சொல்வது போல் பாண்டவர்கள் நீங்கள் ஐவர் உட்பட எனது தாய், எனது தங்கை, எனக்கும் என்னுடைய அத்தை குந்திக்கும் சேர்த்து 8 பாகமா பிரிச்சா
முடியாது முடியாது.
என்னடா கேட்க கூட மாட்டாங்க.
இத்தோடு மரியா
வேண்டி பூடம் விட்ட போலே கூறியா அறிவுரையா
தாய் திமாகிடம் இனிமேல் இருந்தால் உனது, திமாகிடம் இனிமேல் இருந்தால் உனது நாயம்.
விட்டு தள்ளு வேணாம். நான் குட்டெல்லாம் வெட்ட வேலைய போ போ
போடா.
ஆ பகவானே,
அர்ஜுனா, பீமா,
நீ கவலைப்படாத, ரெண்டுத்துக்கும் மூத்தி போயிடுச்சு.
கடைசியாக ஒரு முறை சொன்னதில் தவறு என்னவோ? பீமா, அர்ஜுனா, நான் சொன்னதில் தவறு என்னவோ? சொல்லும் கருத்தை ஏற்றதில் மனம்
சொன்னதில் மனம் கொள்ளுவாய்.
சொன்னதில் தவறு என்னவோ? சொல்லும் கருத்தை ஏற்பதில் மனம் கொள்ளும். நல்லதை யார் சொன்னாலும் பின்புலம் பார்க்காமல்,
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 சரி அர்ஜுனா, சரி, கடைசியாக என்னதான் சொல்றீங்க?
18 ராஜ்யம் எனக்கு, 18 ராஜ்யம் எவனுக்கு. நீ என்ன சொல்ற?
அப்படியா?
ஏய், நீ என்ன சொல்லுகிறாய்?
சரி
பணம்
பகவானை பிரிச்சுறீங்களா? பிரிச்சுறீங்களா?
சரி, அவர்கள் தெரிவிப்பது போல்
ஆ
பத்திரம் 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 பத்திரம், சீக்கிரம் சீக்கிரம்
சூப்பரமாக பிரிக்கலாம். பத்திரம் ரெடி பண்ணுவோம்.
கொடி கொடி தீர்மானம் எழுதி கொடி, கையெழுத்த இடி.
சீக்கிரம். ஏய் அண்ணா, நாங்க வச்சுதான் சட்டம்.
அப்படியா?
ஆ
சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரம் தான். ஓ, அது வாசிங்க.
சரி
ஏ சந்தோஷ வாடா.
வந்துங்க.
கொண்டாடா.
பத்திரம் வந்துச்சு.
ஆ
ஆ யார் யாருக்கு என்னென்ன சொல்லுங்க, பட்டு பட்டு எழுதுங்க.
பத்திரம் தயாரா?
18 ராஜ்யம்
எனக்கு 18 ராஜ்யம்.
உங்களுக்கு 18 ராஜ்யம்.
ஆமா,
தருமனுக்கு போயிஞ்சு போட்ட கரமும் ஜன்
உங்களுக்கு உங்களுக்கு எந்தெந்த ஏரியா? உங்களுக்கு எந்தெந்த ஏரியா?
என் சார்பா ஒரு நாடு விட்டு கொடுக்குறான் அவனுக்கு.
ஆ உங்களுக்கு எந்தெந்த ஏரியா?
எங்க அண்ணன் ஒரு நாடு விட்டு கொடுத்துறான். பெரிய பெரிய நாடு என் பேர், பெரிய பெரிய நாடு என் பேர்ல.
எது எது வேணும்? ஏரிக்கரை,
டேய் ஏரிக்காரியா, டே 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 டேய்
புளிமரம்.
ஏ எப்பி அந்த இடமாடா அத்த நீ அவனுக்கு எதிராடா.
ஆ
டே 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 அட மங்கி
ஏரிக்கரை ஓரமாக இருக்கிற மொத்தம் புளிமரம் உனக்கு. அது கீழே புறம்போக்கு, அது உனக்கு
எதிர்பார்க்கறான், சாட்டியாடி வேட்டையாடுறான் ஒன்னா.
வேண்டாம்.
ஆ
நான் எழுத மாட்டேன், மாற்றி எழுதிடுவேன்.
வேட்டும் என்றால்
ஆஹா சரி, பார்த்து உஷாரா உஷாரா போடு போடு போடு.
கைது போடு, கைது போடு, கைது போடு.
டேய் ஆ போய் வா.
ஆ கை நாட்டா
டேய் கையெழுத்துடா, அதான் அதான்டா செல்லும்.
உங்களுக்கு.
ராஜா என்ன படிக்கிற டேய்?
டேய் டேய் கையெழுத்தா இல்லை, எங்கடா போய் இப்ப கையெழுத்து போட செல்லாது.
ஆ கை நாட்டு
எல்லா இடமே கை நாட்டு வெய்யின்றான்.
உங்களுக்கு. உங்களுக்கு
பெரிய பெரிய நாடு ஏதுற டேய்.
பெரிய பெரிய நாடு மொத்தமே உங்களுக்கு தான்.
ஆ இந்த கூத்தி என்ன வந்து பெருசா இதுன்னு
ஆ ஓகே, கைது போடுங்கண்ணா.
சரி தம்பி புறப்பாடு போகலாம்.
சொல்றான். ஓ தம்பி அண்ணா போலாமா?
பகவானே கையாச்சு.
புறப்பாடு போகலாம்.
புறப்படு. எல்லாம் முடிந்தது. அண்ணா வா போலாம்.
பகவானே பகவானே,
மாதவன், இந்த துண்டு பசங்க பண்ற வேலையை பாத்தியா?
இப்போ பாகம் பிரிச்சுமே கொடுத்துடலாமா?
பகை என்றே இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் 18 நாள் பாரதம் நடத்தி இவங்களுடைய பகையை ஒழிச்சு நன்முறையில் எடுத்துன்னு வந்து ஆட்சியில வச்சா மத்தவங்க போலதான் இவனுங்க நிரூபிக்கிறானுங்க பாத்தியா?
ஆமா போச்சுங்கோ. ஆமா நிரூபிக்கிறாங்க.
இவனுங்க ரெண்டு பேரோட கொட்டத்தை அடக்கணும்.
அடங்கணும்.
ஆமா, அதனால் நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
ஆ என்ன பண்ண போறீங்க?
தொம்பரன் தொம்பரசியாக உருவெடுத்து வேலையை செய்து அதற்குண்டான அனைத்தையும் முடித்து பாடம் புகட்டி மீண்டும்
ஆ ஆ உருவெடுத்து ஆ கொடுத்த பங்கு பிரிக்கணும். கொடுத்த பாகத்தை புடுங்கணும்.
கொடுத்த பாகத்தை பிடுங்கி நீ சொல்வது போல் தருமரையே 56 நாட்டிற்கும் அதிபதியாக உட்கார வைக்கின்றேன்.
ஆகட்டும்.
புறப்படு போகலாம்.
ஆகட்டும் பகவானே, சென்று வாருங்கள்.